அனைவருக்கும் வணக்கம். ஜூனியர் விகடனில் ஒரு நேர்காணல். யாரிடம் என்றால் திமுகவினுடைய மூத்த தலைவர் ஆர் எஸ் பாரதி அவர்களிடம். அவரிடம் கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னா, முன்னாள் முதல்வர் கருணாநிதியை கடுமையாக விமர்சிப்பதோடு முடிந்தால் என்னை கைது செய்யுங்கள் என்று மார்த்தட்டுகிறாரே சீமான், இதுதான் கேள்வி. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்கிறார்னா, முதலமைச்சரிடம் இது குறித்து பேசினேன், அவர் லெவலுக்கு நாம் இறங்க வேண்டியதில்லை, விட்டு விடுங்கள் என்று சொல்லிவிட்டார். சொல்லப்போனால் திமுகவினரை வேண்டுமென்றே வம்பிழுக்கிறார் சீமான். நாங்கள் மட்டும் ஆட்சியில் இல்லை எனில் அவரை எதிர்கொள்ள ஒரு நிமிடம் ஆகாது. ஆட்சியில் இருப்பதால் அவப்பெயர் வந்துவிடக் கூடாது என தொண்டர்களை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறோம். கலைஞரை சிறையில் வைத்தபோது இருபத்தி ஓரு பேர் தீக்குளிக்கும் அளவுக்கு உணர்வாளர்கள் மிகுந்த கட்சி இது. அதில் ஒருவர் துணிந்து விட்டாலும் கதையே வேறு. இருந்தாலும் நாங்கள் அவரை இக்னோர் செய்கிறோம் என்று ஆர் எஸ் பாரதி அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு வெளிப்படையான மிரட்டலை விடுத்திருக்கிறார். கருத்தியலில் தோல்வி அடைகிற போது மிரட்டல் விடுப்பது, அவதூறு பரப்புவது, இது போன்ற அராஜகத்தில் ஈடுபடுவது என்பது திமுகவினருக்கு வாடிக்கையான ஒன்றுதான், வழக்கமான ஒன்றுதான். அதிலும் ஆர் எஸ் பாரதி போன்றவர்களுக்கு அது புதிதல்ல. அவருக்கு மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்திற்கே அது வாடிக்கையான ஒரு சம்பவம் தான். ஒரு சில மாதங்களுக்கு முன்பு கூட இவருடைய மகன் சாய் லட்சுமிகாந்த் அவர் என்ன செய்கிறாருன்னா, மூத்த பத்திரிகையாளர் ஷபீர் அகமது அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்திருந்தார். சென்னை மழைவெள்ள பாதிப்புகள் குறித்து செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருந்தார். உண்மையான செய்திகளை எடுத்து வெளியிட்டார் என்கிற காரணத்திற்காக பத்திரிகையாளருக்கு கொலை மிரட்டல் விடுத்த சாய் லட்சுமிகாந்துடைய தந்தையான எழுபத்தி ஏழு வயதான ஒரு தாத்தா பேசுற பேச்சா இது? என்ன சொல்றாரு? நாங்க யாருன்னு தெரியாது, நாங்கன்னா நாங்க வந்து எங்க தொண்டர்களை வந்து தூண்டி விட்டோம்னா முடிச்சிருவாங்க, ஒரு நிமிஷம் கூட ஆகாது, நாங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதுனால கெட்ட பேர் வந்துரும்னு அமைதி காக்கிறோம் அப்படின்னு. இதுக்கு மேல என்னங்க ஐயா கெட்ட பேர் வரணும் உங்களுக்கு? என்ன கெட்ட பேர் வரணும்? ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த நாளிலிருந்து இன்று வரைக்கும் உங்களுடைய பெயர் எந்த அளவிற்கு கெட்டு போக முடியுமோ அந்த அளவிற்கு கெட்டு போய் விட்டது திமுகவினுடைய பெயர். எந்த மக்கள் உங்களை அதிகாரத்திற்கு கொண்டு வர அவ்வளவு பாடுபட்டார்களோ அந்த மக்களை இன்றைக்கு அடடா தெரியாம இல்லையே இந்த கட்சியை தூக்கி அதிகாரத்துல கொண்டு வந்துட்டோம், தெரியாமல் நாம் பிழை செய்து விட்டோம், அடுத்த தேர்தல் எப்படா வரும்னு மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால நீங்க ஆட்சியில் இருக்கணும்ல இங்க யாருமே கவலைப்படலை. ராஜினாமா பண்ணிட்டு வாங்க, வாங்க பார்ப்போம். ஆட்சியில் இல்லைன்னா நாங்கள் வந்து அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம். பத்தாண்டு காலம் ஆட்சியில் இல்லாமல் தானே இருந்தீங்க, என்ன செஞ்சீங்க நீங்க? உங்களால் என்ன செய்ய முடிந்ததான சீமான் அவர்களை, நாம் தமிழர் கட்சியை? ஒன்றும் செய்ய முடியல, எதுவும் செய்ய முடியல.
அமைதியாக இருந்தீர்கள். நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமான் அவர்களையும் எதிர்கொள்ள முடியாமல் என்றைக்கு அதிகாரம் உங்களுடைய கைகளில் வந்ததோ அன்னைக்கு தான் உங்களுடைய அராஜகத்தை, உங்களுடைய ரவுடித்தனத்தை, உங்களுடைய மோசடித்தனத்தை, உங்களுடைய சர்வாதிகார போக்கை காட்ட ஆரம்பித்தீர்கள். என்ன செஞ்சீங்க? நாம் தமிழர் கட்சியினுடைய மேடைகளில் குடி போதையில் நீங்க சொன்னீங்க இல்லையா, உணர்வு மிக்க தொண்டர்கள் என்று, அந்த குடிகாரர்களை எல்லாம் மேடையில் அனுப்புனீங்க. மேடையில் அனுப்பி ரவுடித்தனம், அராஜகம் செஞ்சீங்க. நாம் தமிழர் கட்சியின் பெண் நிர்வாகிகள் மேடையில் பேசிக் கொண்டிருக்கிற போது அவர்கள் மீது தாக்குதல் நடத்தினீர்கள். மது பாட்டில்களை எடுத்து வீசினீர்கள். கைது நடவடிக்கை. இதை தாண்டி வேற என்ன செஞ்சீங்க? நீங்க என்ன செஞ்சீங்க? என்ன செய்ய முடிந்தது உங்களால்? என்ன செய்ய முடிந்தது? இன்னும் ஒரு ஒன்றரை ஆண்டு காலம் தான், ஒன்றரை ஆண்டு காலம் ஆடுவீர்கள், இதே மாதிரி மிரட்டல் எல்லாம் விடுப்பீர்கள். அதுக்கப்புறமா ஆர் எஸ் பாரதி போன்றவர்களுடைய பேச்சு ரசிக்கத்தக்க பேச்சு அல்ல. ஒரு மூத்த தலைவர், திமுகவினுடைய ஒரு மூத்த தலைவராக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை, அந்த வார்த்தைகள் வெளிவருவதற்கு முன்பு இந்த வார்த்தைகளை வெளிவிடலாமா வேண்டாமா என்பதை ஒரு முறைக்கு பல முறை சுய ஆய்வுக்கு உட்படுத்தி விட்டு வார்த்தைகளை வெளிவிடுங்கள். ஒரு எழுபத்தி ஏழு வயதான ஒரு மனிதர் நீங்கள், ஒரு பக்குவப்பட்ட ஒரு பண்பட்ட வயதை அடைந்திருக்கக்கூடிய ஒரு நபர் நீங்கள். பேட்டை ரவுடி பேசுற மாதிரி பேசுறீங்க. தொண்டர்களை வந்து கட்டுப்படி வச்சிருக்கிறாங்களாம். இருபத்தி ஒரு பேர் தீக்குளிச்சாங்களாம் கருணாநிதி அவர்கள் சிறைக்கு சென்றப்போ. அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்ப அந்த தொண்டர்கள்ல அதுல ஒருத்தர் அதுல ஒருத்தர் வந்தாலே நடக்கிறதே வேறையா. அப்பவும் அந்த அப்பாவி தொண்டர்கள் தான் பலிகடா ஆகணும் இல்லையா? நீங்கெல்லாம் அப்படி சொகுசா இருப்பீங்க, இருந்துட்டு போயிருவீங்க. தொண்டர்கள் பலிகடா ஆகணும், தொண்டர்கள் தீ குளிக்கணும், தொண்டர்கள் தான் கல் வீசணும், தொண்டர்கள் தான் தாக்குதலில் ஈடுபடணும். நீங்க ஏவி விட்டுட்டு அப்படியே நல்ல பதவியை பெற்றுவிட்டு சொகுசு வாழ்க்கையை வாழ்வீர்கள் இல்லையா? நான் என்ன கேட்குறேன், ஆனால் சீமான் அவர்கள் இவ்வளவு கேள்விகள் எழு எழுப்புகிறார் இல்லையா, தொடர்ந்து உங்களை நோக்கி, உங்களுடைய நிர்வாக சீர்கேடுகள், உங்களுடைய மோசடித்தனங்கள், உங்களுடைய தவறான கொள்கை முடிவுகள் எல்லாவற்றையும் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார். கடந்த பதினான்கு ஆண்டு காலமாக கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார். நீங்க சொன்னீங்க இல்லையா, திமுகவினரை வம்பு கிழப்புவதுதான் சீமானுடைய வேலை என்ன? திமுகவினரை வங்கு வம்பு கிழப்பதில்லை, திமுகவினுடைய தவறான செயல்பாடுகளை விமர்சிப்பது, திமுகவினுடைய மக்கள் விரோத போக்குகளை மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்துவது, அதுதான் சீமான் அண்ணனுடைய வேலையே. கட்சி ஆரம்பித்ததே அதுக்காக தான். திராவிட முன்னேற்ற கழகத்தை அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் உருவாக்கப்பட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி. அதனால நாம் தமிழர் கட்சி திமுகவை கடுமையாக எதிர்க்கத்தான் செய்யும். அதனால் அண்ணன் சீமான் அவர்கள் திமுகவை விமர்சனம் செய்யத்தான் செய்வார். பதிலுக்கு உங்கள் தலைவர் ஸ்டாலினை பேச சொல்லுங்கள். ஏன் பேசவே மாட்டேங்கிறாரு? உங்ககிட்ட கூட என்ன சொல்லியிருக்கிறாரு ஐயா ஸ்டாலின் அவர்கள்? அவரை விட்டுருங்க, அவர் அளவுக்கு நம்ம போய் இறங்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு. அவர் அளவுக்குன்னா எப்படி?
அவர் மக்கள் பிரச்சனைகளை துண்டு சீட்டு இல்லாமல் பல மணி நேரம் காணாமலே பேசுவார், பார்த்து படிக்காமலே பேசுவார். அவருக்கு காவிரி பிரச்சனை பற்றி தெரியும், முல்லை பெரியார் பிரச்சனை பற்றி தெரியும், கச்சத்தீவு பிரச்சனை பற்றி தெரியும், நீட் பிரச்சனை பற்றி தெரியும், கூடங்குளம் அணு உலை பிரச்சனை பற்றி தெரியும், மீனவர் பிரச்சனை பற்றி தெரியும், மாணவர்கள் பிரச்சனை பற்றி தெரியும், விவசாயிகள் பிரச்சனை பற்றி தெரியும், ஆசிரியர்கள் பிரச்சனை பற்றி தெரியும், போக்குவரத்து ஊழியர்களுடைய பிரச்சனை பற்றி தெரியும், மின்சாரத்துறை ஊழியர்களுடைய பிரச்சனை பற்றி தெரியும், செவிலியர்களுடைய பிரச்சனை பற்றி தெரியும், மருத்துவர்களுடைய பிரச்சனை பற்றி தெரியும், தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனை பற்றி தெரியும். எல்லா பிரச்சனையும் அவருக்கு தெரியும். அவர் அளவுக்கு நம்ம போய் இறங்க வேண்டிய அவசியம் இல்லை. அதைத்தானே அதுதானே ஐயா ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவுக்கு போனார் இல்லையா? இப்போ அமெரிக்காவுக்கு போறதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர் சந்திப்புங்க. நீங்க அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்ததும் அமைச்சரவையில் மாற்றம் இருக்குமான்னு பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க. பத்திரிகையாளர் கேள்விக்கு பதில் சொல்லுவாருன்னு பார்த்தா கீழே ஏதோ பார்த்து படிச்சுட்டு இருக்கிறாரு. படிச்சுட்டு சொல்றாரு, அதெல்லாம் நம்ம என்ன என்ன சொல்றது, நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. தன்னுடைய அமைச்சரவையில் மாற்றம் வரப்போகிறதா இல்லையா என்பது கூட துண்டு சீட்டில் என்ன எழுதியிருக்கிறார்கள் என்பதை பார்த்து சொல்ல வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னாராம், seeman அளவுக்கெல்லாம் நம்ம போய் இறங்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு. நீங்க இறங்கிறாதீங்க ஐயா, தயவு செய்து நீங்க இறங்கிடவே செய்யாதீங்க. நீங்க இப்போ இருக்கிறது மாதிரியே இருக்கணும். அதுதான் எல்லோரும் விரும்புகிறோம். நீங்கள் இப்போது எப்படி இருக்கிறீர்களோ, எப்படிப்பட்ட ஒரு உயரத்தில் இருக்கிறீர்களோ, அந்த உயரத்தில் நீங்கள் இப்படியே காலம் முழுக்க இருக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் எல்லோருடைய விருப்பமும் ஆசையும் பேராசையும். அதனால நீங்க அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. எதிர்கொள்ள முடியல அண்ணா seeman அவர்களை. ஸ்டாலின் அவர்கள் ஏன் அண்ணா seeman அவர்களுடைய பெயரை வெளிப்படையாக எங்கேயுமே இதுவரைக்கும் பேசவில்லை என்றால், பேசினா முடிஞ்சு போச்சு, திமுகவுடைய அரசியல் காலி, அரசியல் காலி. அதுதான் தெளிவாக இருக்கிறார்கள். பாஜகவும் பேசுவாங்க, அண்ணாமலையே பேசுவார்கள். அவர்கள் தான் திமுகவுக்கு எதிரி போன்று, திமுகவுடைய எதிர்கட்சி போன்று அவர்களே கட்டமைப்பார்கள் திமுகவே. ஏன்னா பிஜேபி வளர்றது திமுகவுக்கு நல்லது. ஏனென்றால் பிஜேபி எதிர்ப்பு என்கிற வார்த்தையை சொல்லித்தான் தமிழ்நாட்டில் நாடகமாடி தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குகளை இவர்களுக்கு பெற முடியும். அப்போ பிஜேபி பிஜேபி பிஜேபின்னு பேசணும், அப்போ பிஜேபி வளரும். ஆனால் நாம் தமிழ் கட்சியையும் சீமானையும் பேசக்கூடாது. ஏன் பேசக்கூடாது? பேசினால் அவர்கள் வளர்ந்து விடுவார்கள். மக்கள் மத்தியிலே திமுகவுக்கு நாம் தமிழர் கட்சி தான் வலுவான எதிர்கட்சி என்பதை திமுகவே உணர்த்தி விட்டதாக, பேரறிவிப்பு செய்து விட்டதாக உறுதியாகிவிடும். அதனால சீமானை பேசக்கூடாது, அவரை விட்டுருங்க, அவரை பற்றி பேசக்கூடாது என்று சொல்லி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். நம்ம என்ன கேட்கிறோம், ஆர் எஸ் பாரதி அவர்கள்ட்ட, உங்கள் ஐயா ஸ்டாலின் அவர்களிடத்துல ஒரே ஒரு நாள், ஒரு ரெண்டே ரெண்டு நிமிடம் ஏதோ ஒரு பிரச்சனை, உங்கள் உங்களுக்கு தெரிந்த பிரச்சனை, ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு அதிக அளவில் தெரிந்த பிரச்சனை, ஏன் உங்க திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு குறித்தாவது பேசுவோம், சரியா? மற்ற பிரச்சனைகளை விட்டுங்க. திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு குறித்து அண்ணன் seeman அவர்களோடு ஒரு ரெண்டு நிமிடம் விவாதம் செய்ய தயாரா ஐயா ஸ்டாலின் அவர்கள்?
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தானே நீங்கள். தமிழ்நாட்டு மக்களினுடைய முதன்மையான பிரச்சனைகளில் ஒரு ரெண்டு பிரச்சனைகள் குறித்து அண்ணன் சீமான் அவர்களோடு விவாதம் செய்ய தயாரா நீங்கள்? முடியாது. என்ன நடக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். எதிர்கொள்ளுங்க. ஆனால் சீமான் அவர்கள் உங்கள் மீது கருத்தியல் ரீதியாக விமர்சனங்களை வைக்கிறார் என்றால் கருத்தியல் ரீதியாக அந்த விமர்சனங்களை எதிர்கொள்ளுங்கள். எதிர்கொள்ளுங்க. எதிர்கொள்ள முடியல, கருத்து இல்லை, அதனால வழக்கு. சமீப இப்போ கூட அண்ணன் சீமான் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். வழக்கு பதிவு செய்யுங்க. அண்ணன் சீமான் அவர்கள் மீது, நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் மீதெல்லாம் எங் எப்படியெல்லாம் வழக்குகள் பதிவு செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் வழக்கு பதிவு செய்வது, அச்சுறுத்துவது, மிரட்டல் விடுப்பது, கைது செய்வது, தாக்குதல் நடத்துவது, சமூக வலைதளங்கள்ல முழுக்க முழுக்க அவதூறு பரப்புரைகளை செய்வது, நாம் தமிழர் கட்சியினுடைய பெண் நிர்வாகிகளை கொச்சையாக பேசுவது, எழுதுவது என்று சொல்லி அநாகரிகத்தினுடைய பிறப்பிடமாக திமுக இன்றைக்கு இருந்து வருகிறது. அப்படிப்பட்ட திமுகவினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஆர் எஸ் பாரதி அவர்களிடம் வேற என்ன எதிர்பார்க்கிறது நம்ம? இது போன்ற மிரட்டல்களை தான் எதிர்பார்க்க முடியும். உங்களுடைய மிரட்டல்கள் எல்லாம் காகிதத்தில் எழுதுவதோடு நிறுத்திவிடுங்கள். அதை தாண்டி வந்ததென்றால் உங்களுடைய தொண்டர்கள், உணர்வுபூர்வமான தொண்டர்கள் என்று சொல்கிறீர்கள் இல்லையா? நேற்றை பிரியாணி சண்டை போட்டாங்களே அந்த தொண்டர்கள் தானே, அவர்கள் தானே. பெண் காவலர்களிடம் தவறான முறையில் நடந்தார்களே அந்த தொண்டர்கள் தானே. ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, நில அபகரிப்பு, இதையே தங்களுடைய வாழ்நாள் தொழிலாக செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தொண்டர்கள் தானே. ஆனால் நாம் தமிழர் கட்சியுடைய தொண்டர்கள் அப்படி இல்லை. ஆர் எஸ் பாரதி அவர்களே, கருத்தியலுக்காக, கோட்பாட்டுக்காக, கொள்கைக்காக நிற்கக்கூடிய நபர்கள். அதனால தொண்டர்கள் அங்கே மட்டும்தான் இருக்கிறாங்கன்னு நினைக்கக்கூடாது ஆர் எஸ் பாரதி அவர்களே. உங்களிடம் இருக்கக்கூடிய தொண்டர்கள் பணத்திற்காக இருக்கக்கூடியவர்கள். இங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் அப்படி அல்ல, இந்த இனத்தின் உரிமைக்காக இருக்கக்கூடியவர்கள், கருத்தியலுக்காக, கோட்பாட்டுக்காக, சித்தாந்தத்திற்காக இருக்கக்கூடிய நபர்கள். அதனால எங்ககிட்ட தொண்டர்கள் இருக்கிறாங்க, நாங்கள் கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறோம். ஏன் கட்டுப்படுத்த வேண்டாம்? யார் கட்டுப்படுத்த சொன்னா அவங்கள? நல்லா கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறீங்க. ஐயா ஸ்டாலின் அவர்களே சொல்கிறார், காலையில் எனக்கு எழும்புறதுக்கே பயமா இருக்கு, தூங்கி எழும்பு எழும்புறதுக்கே நம்ம ஆட்கள் எந்த இடத்துல போய் என்ன பிரச்சனையை செஞ்சு வச்சிருப்பாங்கன்னு தெரியாம தான் பயத்தோடு நான் தூங்கி எழும்பிட்டு இருக்கிறேன், என்னை கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடுங்கன்னு அவரே பேசுறார். முதல்ல உங்களுடைய தொண்டர்கள்ட்ட இருந்து ஐயா ஸ்டாலின் அவர்களை காப்பாத்துங்க. அதுக்கப்புறமா அண்ணன் சீமான் அவர்கள் மீது உங்க தொண்டர்களை ஏவி விடுங்க.